மூன்றாண்டுகளாக திமுக அரசு எந்த திட்டமும் இங்கே கொண்டு வரவில்லை ஆகவே பொதுமக்கள் இன்றைக்கு தெளிவாக இருக்கிறார்கள் பெட்ரோல் டீசலை விலை பொறுத்த திமுக பேசவே கூடாது நாங்கள் சொன்ன வாக்குறுதிகள் எதுவுமே நிறைவேற்ற ஐநூத்தி இருபது வாக்குறுதிகள் அதான் எங்களுடைய பொதுச் செயலர் எடப்பாடி தெளிவாக சொன்னார் முப்பத்தி ஒரு ஆண்டுகள் இன்றைக்கு ஆளுகின்ற கட்சியாக இருந்து தமிழக தலைவர் எம்ஜிஆர் அம்மா அந்த எடப்பாடி என்று பல்வேறு திட்டங்களை தந்து குறிப்பாக இந்த மூன்று வேட்பாளர்கள் கோவை கோவைேபோல் நீலகிரி திருப்பூர் இதெல்லாம் வரும் இந்த மூணு பாராளுமன்ற இந்த மூன்று பாராளுமன்ற தேர்தலில் குறிப்பாக இந்த பகுதிக்கு மிகப்பெரிய வளர்ச்சியை குறிப்பாக அம்மாவர்களிடம் எடப்பாடியும் அவர்கள் இருக்கும் பொழுது பல்வேறு திட்டங்களை ஐம்பது ஆண்டுகளில்லாத வளர்ச்சியை கொடுத்து இன்றைக்கு அட்டிக்கிடுவோர் திட்டம் அதே போல் ஸ்மார்ட் சிட்டி கூட்டுக்குள்ள திட்டங்கள் பாலங்கள் சாலைகள் அதிகமான கல்லூரிகள் என்று சொல்லிட்டே போனால் மிகப்பெரிய வளர்ச்சியை இன்றைக்கு அண்ணா திமுக கொடுத்துள்ளது எடப்பாடியார் கொடுத்துள்ளார் முதலமைச்சராக இருக்கும்பொழுது மூன்றாண்டுகளாக திமுக அரசு எந்த திட்டமும் இங்கே கொண்டு வரவில்லை ஆகவே பொதுமக்கள் இன்றைக்கு தெளிவாக இருக்கிறார்கள் அண்ணா திமுக வேட்பாளர்களுக்கு வாக்களிக்க இன்றைக்கு தெளிவாக இருக்கிறார்கள் ஆகவே கண்டிப்பாக எங்களது மூன்று வேட்பாளர்கள் மட்டுமல்ல கோவை பொள்ளாச்சி நீலகிரி மட்டுமல்ல இன்னும் இங்கிருக்குடி திருப்பூர் ஈரோடு உட்பட நாற்பது நாடாளுமன்ற தொகுதியும் பாண்டிஜி உட்பட வெற்றி பெறுவோம் சட்டமன்ற இடைத்தேர்தல் தொகுதியும் வெற்றி பெறுவோம் கண்டிப்பாக இந்த வெற்றி வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் எதிரொலித்து மீண்டும் முதலமைச்சராக ஏடப்பாடியார் வருவார் நன்றி வணக்கம் வாஜக மானிய தேர்தல் அறிக்கையில் இல்ல வந்து வாஜக மானிய அண்ணாமலை இந்த ஒரே வாஜக மானிய தெல கொண்டு இறறாரு இல்ல இல்ல அது அது இதுக்கு மத்திலே பாளையார் கட்சி ஆட்சி வந்துருது. அதுக்கு இங்கே வந்து திராவிட முன்னேற்றக் கழகம். இதுக்கு கோவி மாவட்டத்துக்கு திட்டங்கள் தந்ததெல்லாம் பார்த்தீங்கன்னா அதிமுக அது மட்டும் இல்லை பெட்ரோல் டீசலை விலை பொறுத்தளவுக்கு திமுக பேசவே கூடாது அவங்க சொன்ன வாக்குறுதிகள் எதுவுமே நிறைவேற்றல ஐநூற்றி இருபது வாக்குறுதிகள் வந்தாங்க அதுதான் எங்களுடைய பொதுச்சியார் எடப்பாடி அவர்கள் தெளிவாக சொன்னார் எந்த வாக்குறுதியும் இந்த மூன்று ஆண்டுகள் நிறைவேற்றலை ஆகவே அஇஅதிமுக வாக்குறுதி தந்தால் நிறைவேற்றுவது அது மட்டும் இல்லை முப்பத்தேழு எம்பிகள் பதினாலில் அம்மாவுடைய தலைமையில் வெற்றி பெற்று அது மாதிரி இருக்கும் பொழுது காவிரி மேலாண்மை பாரியம் அமைப்பதற்காக நாடாளுமன்றத்தில் இருபத்தி இந்த எம்பி திமுக எதுவுமே செய்யலாம் ஆகவே இன்றைக்கு நாடாளுமன்றத்தில் தமிழ்நாட்டுடைய உரிமையை மீட்க எங்களது அதிமுக மற்றும் கூட்டணி கட்சி வேட்பாளர்கள் வெற்றி பெற்று நாடாளுமன்ற உறுப்பினர்கள் கண்டிப்பாக உரிமையை மீட்டெடுப்பார்கள் ஆகவே எங்களுக்கு வெற்றி உறுதி ஏனென்றால் சொன்னதை செய்யக்கூடிய இயக்கம் அதிமுக அதே போல சொன்னதை சொன்னதை செய்யக்கூடிய இன்றைக்கு எங்களுடைய தலைவர் பொதுச் முன்னாள் முதலமைச்சர் வருங்கால முதல்வர் எடப்பாடி ராக மட்டும்தான் மக்கள் தெளிவாயிருக்காங்க நன்றி